Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான 42 இன்ச்சு உடம்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸுக்கு கப் ஷேப்பு எப்படி பாயிண்ட் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி அந்த ப்ளவுஸை ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டில் இந்த உடம்புக்கு தேவையான அளவுக்குள்ள துணியை ரெண்டாக போல்டிங் பண்ணியிருக்கோம். போல்டிங் பண்ண பிறகு தைக்கிறதுக்குள்ள துணி அளவை விட்டுக்கிட்டு நீட்டாக மார்க் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், அடுத்தது மீதி இருக்கிற பகுதியை முன் கப் ஷேப்புக்குள்ள அளவுலேருந்து 1 இன்ச்சு கூட அளவு வச்சு மார்க் பண்ணியிருக்கோம். மார்க் பண்ண பிறகு ஓப்பன் சைடு பகுதியில் அந்த போல்டிங் பகுதி தான் ஓப்பன் சைடு பகுதி, வெட்டு பகுதி ஆம்கோல் வரக்கூடிய பகுதி. பாருங்கள், இந்த உடம்பு துணியோட பாதி அளவுலேருந்து நம்ம நீட்டாக மார்க் பண்ணி எடுத்த பிறகு இடுப்பு சைடு ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். ஓப்பன் சைடு ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி சாய்வாக ஒரு கோடு போட்டாச்சு. அடுத்தது கழுத்து சுற்றளவு 2.5 இன்ச்சு வச்சுருக்கோம். ஷோல்டர் 3 இன்ச்சு வச்சுருக்கோம். ஆம்கோல் அளவு நம்ம மார்க் பண்ணிக்கிடலாம். மொத்த உடம்பு சுற்றளவில் 8ல் ஒரு பங்கு 42 இன்ச்சில் 8ஆக நம்ம பிரித்து எடுத்து அதில் ஒரு அளவு வச்சுக்கிடணும். அடுத்தது பாருங்கள், முன்கழுத்து இறக்கம் 5.25. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ஆம்கோல் அளவு சுற்றளவெல்லாம் மார்க் பண்ணியிருக்கிறத நீட்டாக கழுத்து சுற்றளவெல்லாம் மார்க் பண்ணி எடுத்துக்கிடலாம். அடுத்தது பாருங்கள், முன் கைக்குழி பின் கைக்குழி இந்த ஆம்கோல் பகுதி அந்த ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துலேருந்து 1.25 இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம மார்க் பண்ணி அரை இன்ச்சு வித்தியாசத்தில் நீட்டாக ஒரு முன் கைக்குழி பின் கைக்குழி மார்க் பண்ணிக்கிடணும். அடுத்தது முன்கழுத்து வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி 42 இன்ச்சு உடம்பு சுற்றளவு, அடுத்ததாக 15.5 இன்ச்சு இறக்கம் உள்ள ப்ளவுஸுக்கு தான் நம்ம இந்த அளவு வச்சு நீட்டாக கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்போ பட்டி துணியை எடுத்து நம்ம நீட்டாக கட் பண்ணிக்கிடலாம். கட் பண்ணி எடுத்த பட்டி துணியை அந்த டாட் நம்ம மெயின் டாட் பிடிக்கிற அளவுக்கு இந்த துணியை வந்து ரெண்டாக போல்டிங் பண்ணி நீட்டாக அந்த துணியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போது இந்த கப் ஷேப்புக்கு கரெக்டாக வரும் அந்த பட்டி கிளாத்து. அடுத்ததாக முன்கழுத்து இறக்கம், முன் கைக்குழி பின் கைக்குழி எல்லாமே கட் பண்ணியாச்சு. அடுத்ததாக பின் கழுத்தையும் நம்ம மார்க் பண்ணி நீட்டாக கட் பண்ணிக்கிடணும். அடுத்ததாக ஓப்பன் சைடில் இருக்கிற இந்த போல்டிங் பகுதியையும் கட் பண்ணி விட்டுக்கிடணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ண பிறகு நீட்டாக பின்கழுத்து நம்ம 8 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த 8 இன்ச்சுக்கும் ஒரு ரவுண்டு நெக்கு நீட்டாக மார்க் பண்ணிக்கிடலாம். பின்கழுத்தோட இறக்கம் 8 இன்ச்சு, கழுத்து சுற்றளவு 2.5 இன்ச்சு.
பாருங்கள், இப்போ நீட்டாக கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம இந்த ப்ளவுஸுக்கு கப் ஷேப்பு பாயிண்ட் மார்க் பண்ணணும். 42 இன்ச்சு உடம்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸை ஒவ்வொரு பக்கமும் முன்பக்கம் தைக்கிறதுக்குள்ள இடத்த விட்டுக்கிட்டு மீதி 21 இன்ச்சை ரெண்டாக போல்டிங் பண்ணியிருக்கோம். அப்போ 10.5 இன்ச்சு. அந்த 10.5 இன்ச்சு இருக்கிற இடத்துல இருந்து நம்ம அளவு எடுத்திருக்கோம்ல 10.5 இன்ச்சு, அந்த அளவுலேருந்து ஒரு 3.75 இன்ச்சு மடக்கி போட்டுக்கிடலாம். பாருங்கள், போல்டிங் பகுதியிலேருந்து 3.75 இன்ச்சு நீட்டாக மடக்கிடணும். மடக்கின பிறகு அந்த 3.75 ஒரு 1.25 இன்ச்சு அளவு மார்க் பண்ணி 3 இன்ச்சு உயரத்துக்கும் மார்க் பண்ணிக்கிடணும். இதுதான் மெயின் டாட் எடுக்கிற அளவு. பாருங்கள், அடுத்தது ஆம்கோலுக்கு நம்ம மார்க் பண்ணணும், ஓப்பன் சைடு மார்க் பண்ணணும். அடுத்ததாக பாருங்கள், இந்த மெயின் டாட் நம்ம மார்க் பண்ணி முடித்த பிறகு கழுத்து இறக்கத்துலேருந்து இந்த கப் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி முடிச்சிருக்கோம்ல கப் ஷேப் இறக்கம், அந்த பகுதி வரை அளந்து அதோட சென்டர் பகுதியில் ஒரு 2.5 இன்ச்சு நீளத்துக்கு நம்ம ஓப்பன் டாட் போட்டுக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கழுத்து இறக்கத்துக்கும் இந்த கப் ஷேப் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணி நீட்டாக ஒரு கோடு போட்டுக்கிட்டால் போதும். இந்த டாட்டோட அளவு 3/4 இன்ச்சு. பாருங்கள், இந்த டாட்டு தான் 3 இன்ச்சு உயரமும் 1.25 2.5 இன்ச்சை நம்ம நீட்டாக ஒவ்வொரு பக்கமும் அந்த 3.75 மடக்குனில் 1.25 1.25 எடுத்திருக்கோம். அடுத்தது ஆம்கோல் டாட்டு பாருங்கள், இந்த மெயின் டாட்டோட உயரத்துலேருந்து நீட்டாக ஆம்கோல் பக்கம் போல்டிங் பண்ணியாச்சுன்னா ஆம்கோல் டாட் ரெடி ஆயிரும்.
பாருங்கள், இந்த மாதிரி மெயின் டாட்டோட உயரம் 3 இன்ச்சு வச்ச இடத்துலேருந்து நீட்டாக போல்டிங் பண்ணும்போது நமக்கு ஆம்கோல் டாட் ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த 3 டாட்டையும் நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணும்போது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும், நம்ம தச்சு போடுறதுக்கும் அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது 42 இன்ச்சு உடம்பு சுற்றளவு உள்ள ப்ளவுஸுக்கு தான் இந்த அளவு நம்ம மார்க் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு அளவுக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த அளவு வரும். பாருங்கள், இந்த மெயின் டாட்லேருந்து நம்ம ஆம்கோலுக்கு நீட்டாக இந்த மாதிரி மறுபக்கமும் மார்க் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஏற்கனவே ஒரு பக்கம் மார்க் பண்ண அந்த டாட்டோட அளவு எல்லாமே இந்த துணியிலையும் பதிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்து தைக்கும்போது நமக்கு அளவும் மாறாது, தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியான இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக இருக்கும். முன் கப் ஷேப்பு எங்களுக்கு மார்க் பண்ண தெரியலை அப்படின்னு எல்லாம் இருக்காதுங்க. இந்த மாதிரியே ஒவ்வொரு அளவுக்கும் ஒவ்வொரு அளவு வச்சு மார்க் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இப்போ 3 பாயிண்ட் மார்க்குமே நம்ம பண்ணியாச்சு. இந்த அகலம் வந்து 2.5 இன்ச்சு, அடுத்த உயரம் 3 இன்ச்சு, அடுத்தது ஓப்பன் டாட்டு 3/4 இன்ச்சு அளவு எடுத்து அதை 2.5 இன்ச்சு நீளத்துக்கு எடுக்கணும். அடுத்தது ஓப்பன் டாட்டுக்கு நேராக நம்ம நீட்டாக மார்க் பண்ணும்போது ஒரு முக்கோண டிசைன் கிடைக்கும். பாருங்கள், இப்போ கப் ஷேப்பு நம்ம நீட்டாக 42 இன்ச்சு உடம்பு சுற்றளவுள்ள ப்ளவுஸுக்கு கப் ஷேப் நீட்டாக மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த மாதிரி கப் ஷேப்பு தைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Thangam World சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். பாருங்கள், ஒவ்வொரு வீடியோவும் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பாருங்கள், நம்ம மெயின் டாட் தான் ஃபஸ்ட்டில் எப்போவுமே தைக்கணும். 3 டாட்டும் தைக்க வேண்டியதுதான், ஆனால் மெயின் டாட் தான் ஃபஸ்ட்டில் எப்போவுமே தைக்கணும். பாருங்கள், அந்த 2.5 இன்ச்சு நீட்டாக நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிறத 1.25 இன்ச்சு அளவுக்கு நம்ம போல்டிங் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த அளவுக்கு நம்ம தைச்சாச்சு. அடுத்தது 3/4 இன்ச்சு எடுத்து 2.5 இன்ச்சு நீளத்துக்கு ஓப்பன் டாட் போட்டிருந்தோம், அந்த டாட்டை நம்ம தைச்சிக்கிடணும். நூலை திட்டு மிஷினில் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நூல் மாட்டும்போது இந்த ஊசியை மேலே தூக்கின பிறகு தான் நம்ம நூல் மாட்டணும் மிஷினில். பாருங்கள், அடுத்தது ஓப்பன் டாட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நூல் போட்ட பிறகு அந்த நூலை கொஞ்சம் நீளமாக வெளியே எடுத்து விட்ட பிறகு தான் நம்ம வந்து தைக்க தொடங்கணும். கரெக்டாக அந்த ஊசிக்கு நேர் நூலை வச்சு நம்ம தைக்கும்போது அந்த ஊசிலேருந்து நூல் வெளியே வந்துடும். அதனால் நம்ம நூல் கொஞ்சம் நீளமாக எடுத்து விட்ட பிறகு தான் நம்ம தைக்க தொடங்கணும். பாருங்கள், அடுத்ததாக ஆம்கோல் டாட் நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். ஆம்கோல் டாட்டுக்கு கிராஸில் நம்ம போடுறதுனால 2 தையல் போட்டுக்கிடணும். இந்த ப்ளவுஸுக்கு முன் கப் ஷேப்பு நேர் துணியில் தான் போட்டிருக்கோம், கிராஸ் கட்டிங்கில் போடலை. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம blouse stitching video, cross cutting video நிறைய ப்ளவுஸுக்கு அளவு வச்சு போட்டிருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கிறது சாதாரண ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான். லைனிங் ப்ளவுஸுக்கும் நம்ம இதே மாதிரி தைச்சா போதும். எந்த உடம்பாக இருந்தாலும் அளவு வந்து வித்தியாசப்படுமே தவிர மெத்தடெல்லாம் இந்த மெத்தட்லேயே நம்ம தைச்சா போதும். பாருங்கள், அடுத்ததாக மறுபக்கம் உள்ள துணிக்கும் நம்ம ஃபஸ்ட்டில் மெயின் டாட் தைச்சிக்கலாம். 2.5 இன்ச்சு அகலம், அதை ரெண்டாக போல்டிங் பண்ணி போட்டிருக்கோம். 1.25 இன்ச்சு, அடுத்து உயரம் 3 இன்ச்சு. இந்த டாட் வந்து தைக்கும்போது 1.25 இன்ச்சு அகலத்தில் தைச்சி ஷார்ப்பாக கொண்டு முடிக்கணும். பாருங்கள், நம்ம அந்த உயரம் வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல கொண்டு அப்படி நீட்டாக கடைசி ஊசியோட குத்து வந்து அந்த கடைசி டாட்டோட எட்ஜில் வந்து நிற்கும்படியாக நம்ம வந்து தைக்கணும். பாருங்கள், அடுத்ததாக இந்த ஆம்கோல் டாட்டை நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இதில் எந்த டாட்டுமே நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இழுக்க எதுவுமே செய்யக்கூடாது. துணியை கரெக்டாக எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுலேயே தான் நம்ம தைக்கணும். இந்த மாதிரி நம்ம அளவெல்லாம் கரெக்டாக ஸ்டிச் பண்ணும்போது அந்த கப் ஷேப்பு வந்து ரொம்ப டஃப்பாக அழகாக இருக்கும் பாருங்கள். நம்ம சாரீக்கெல்லாம் எந்த சாரியாக இருந்தாலும் இதுதான், பட்டு புடவைனாலும் சரி தான், சாதாரண நார்மல் காட்டன் சாரீ, அடுத்தது பூனம் சாரீ, எதுக்குனாலும் ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அந்த மெயின் டாட் நம்ம தைச்ச பகுதியில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வரும். அதை கரெக்டாக வச்சு நம்ம தைக்கிற இடத்த விட்டுக்கிட்டு நீட்டாக கட் பண்ணி எடுக்கணும். அந்த 1.25 இன்ச்சு துணியை நம்ம தைக்கிற தையல் தும்பு கூட வச்சு தைக்க முடியாதுல்ல, அதனால் அந்த துணியை வந்து தைக்கிறதுக்கு தையல் தும்பு விட்டுக்கிட்டு நீட்டாக கட் பண்ணி எடுக்கணும் பாருங்கள். அடுத்தது அந்த மெயின் டாட் போட்ட இடத்துல கொஞ்சம் முன்னும் பின்னமாக துணி இருக்கும். அந்த துணியையும் நீட்டாக ஆஃப் ரவுண்டு மாடலே கட் பண்ணிக்கிட்டால் போதும். கட் பண்ணி எடுத்த பிறகு பாருங்கள், இந்த கப் ஷேப்போட அழகை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பாருங்கள். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. நிறைய வீடியோ லைவில் போட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். பாருங்கள், கப் ஷேப்பு எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் தைச்சி பாருங்கள். இந்த ப்ளவுஸு தைச்சி முடித்த பிறகு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.